Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, herbalife nutrition food எடுத்து வெயிட் லாஸ்க்காக எடுக்கிறீங்க, வெயிட் கெயின்காக எடுக்கிறீங்க, ஹெல்த் இஷ்யூஸ்க்காக நிறைய எடுக்கிறீங்க. நீங்கள் எந்த பர்பஸ்க்காக எடுத்தாலுமே சரி, நீங்கள் என் ரிசல்ட்ஸ் எடுக்கணும். நீங்கள் எடுக்கிற பர்பஸில் என் ரிசல்ட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுட்டு ஃப்ரீ ஆகிறதுக்கும் இதில் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி யாருமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்க்காக நீங்கள் இந்த ஃபுட்டை எடுத்திருப்பீங்க. என் ரிசல்ட்ஸ் எடுத்த உடனே ஸ்டாப் பண்ணிருப்பீங்க. நீங்க என் ரிசல்ட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஃபுட்டை எப்படி ஃப்ரீயா சாப்பிடலாம், இதுல எப்படி இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ யாருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். herbalife nutrition ஃபுட்டை ஹெல்த்துக்காக எடுத்துக்கிறீங்க, வெயிட் மெயின்டைனுக்காக எடுத்துக்கிறீங்க, வெயிட் லாஸ்க்காக எடுத்துக்கிறீங்க. உங்களுடைய பர்பஸ்ல நீங்க என் ரிசல்ட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதை யாருமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்க வெயிட் லாஸ் என் ரிசல்ட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம் வர்றதுக்கும் உங்களுடைய ஃபுட்டு ஃப்ரீ ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பர்பஸ்ல என் ரிசல்ட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி நீங்க இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய என் ரிசல்ட்ஸை பார்த்துட்டு எல்லாருமே உங்களை பார்த்து கேட்பாங்க. உங்களோட ரிலேட்டிவ், மத்தவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே பார்த்துட்டு கேட்கறவங்களுக்கு அவர்களுக்கு ஹெல்ப் பண்றது மூலியமா உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும், உங்க ஃபுட்டும் ஃப்ரீ ஆகும். இதை பத்தி யாரும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. இது தெரியாம நிறைய பேர் வேலைக்கு போறாங்க, ஒர்க்குக்கு போறாங்க, ஆபீஸ் போறாங்க. ஈஸியா இதுல இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நீங்க உங்க கோச்சை கனெக்ட் பண்ணி நான் எப்படி இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும், என்னோட ஃபுட்டை எப்படி ஃப்ரீயா சாப்பிட முடியும் அப்படின்னு கேளுங்க. அவங்க உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னா என்னுடைய டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எப்படி இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும், உங்களுடைய ஃபுட்டை எப்படி ஃப்ரீயா சாப்பிட முடியும் அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க என் ரிசல்ட்ஸ் எடுக்கணும். இந்த ஃபுட்டை நீங்க நியூட்ரிஷன் சென்டர்ல இல்ல அப்படின்னா தெரிஞ்சவங்க மூலியமா வாங்குனீங்க அப்படின்னாலும் அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி இகாம் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களால இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியாது. அதுக்கு தான் நம்ம Herbalife nutrition company preferred customer I D கொடுத்துருக்காங்க. இந்த ஐடி மூலியமா கம்பெனில நீங்களே டைரக்டா ஆர்டர் பண்ணா மட்டும்தான் உங்களால இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். உங்களுடைய ஐடியில நீங்க ஆர்டர் பண்ணி மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது மூலியமா உங்களால இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த ப்ரெஃபர்டு கஸ்டமர் ஐடி எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் என்னோட டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Have a great day.